அந்த காரடி சப்சங்களை கேட்டு அந்த உயிரை விட்டு அந்த மக்கள் பிரிந்து செல்லும் பொழுது அல்லாஹ் இப்படிப்பட்ட நிலமை அல்லாஹ் ஆலமின் வைத்திருக்கிறார் பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாஹு அலைகுவ செல்லும் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் மூன்று உறவுகள் இந்த உறவுகளில் எது சிறந்த உறவு என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் முதல் உறவு நீங்கள் மரணமான உடனேயே உங்களை விட்டு பிரிந்துவிடும் இரண்டாவது உறவு கபுரு வரை உங்களை சந்திக்க வரும் மூன்றாவது உறவு கபுருக்குள்ளும் உங்களை சந்தித்து பாதுகாக்க வரும் முதலுறவு எது மரணமான உடனேயே பிரிந்து செல்வது எதற்காக இந்த உலக வாழ்க்கையை கழித்தோமோ எதற்கு இரவெல்லாம் பகலானதோ பகலெல்லாம் இரவானதோ எதற்கு காலை முதல் மாலை வரை உழைத்தோமோ எதற்கு குடும்பங்களை விட்டு ஊரை விட்டு வெளிநாடுகளிலே சென்று கஷ்டப்பட்டோமோ அந்த செல்வம் மரணமான உடனேயே பிரிந்துவிடும் உலக வாழ்க்கையை கழித்த அத்துணை நேரங்களும் அல்லாவிற்காக கழித்த நேரங்களை தவிர மற்ற எல்லாம் அந்த மரணமான தருணத்தை விருணத்தில் இருந்து அவனை விட்டு பிரிந்து சென்றுவிடும் இரண்டாவது உறவு கபுருவரை வரும் பாவப்பட்ட உறவினர்கள் என்ன செய்வார்கள் தந்தையாக இருந்தால் வரை வந்து அடக்கம் செய்துவிட்டு மண்ணை எடுத்து போட்டுவிட்டு கொஞ்ச நேரம் நின்று அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்து விட்டு திரும்பி விடுவார்கள் அடுத்து மூன்றாவது உறவு அது கபூருள் உள்ளே வரக்கூடியது ஒன்று அவர் செய்த நன்மையாக இருக்கலாம் அல்லது அவர் செய்த பாவமாக இருக்கலாம் இந்த ரெண்டு உறவு தான் கபுரிலே வரும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாக வலை வசல்லம் சொன்னார்கள் அந்த ஜனாதாவை மக்கள் பிரிந்து சென்றதற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வந்தவரை எழுந்து உட்கார வைத்து கேட்பார்கள் மன்ற பூக்க உன் இறைவன் யார் உன் இறைவன் யார் அப்படியே மனநம் செய்து விட்டு பதிலை அப்படியே இரவு முழுக்க பாடம் செய்து விட்டு ஒப்பித்து விடலாமா ரப்பி அல்லா

யாரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாய் கஷ்டத்திலே யாரை அழைத்தாய் உறுதியிலே யானை அழைத்தாய் மகிழ்ச்சியிலே யாரை அழைத்தாய் சந்தோஷத்திலே யாரை அழைத்தாய் நோயிலே யாரை அழைத்தாய் குழந்தைக்காக யாரை அழைத்தாய் அல்லாஹுவின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையில் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருந்தாய் பயப்படுவதில் எந்த அளவு பயப்பட்டாய் பயந்தாயா பயந்தாயா மனிதர்களை மீது நம்பிக்கை கொண்டாயா மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாயா அல்லாஹுவை ஆதரவு வைத்தாயா மனிதர்களை ஆதரவு வைத்தாயா அல்லாஹுவின் மீது முழுமையான உறுதியான தெளிவான நம்பிக்கையை அவன் தன்மைகளை ஏற்று வைத்திருந்தாயா அல்லது வணக்க வழிபாடுகளிலே சிறுக்க இணை வைப்பை கலந்திருந்தாயா இந்த எல்லா தன்மையிலும் தௌஹீதிலே சுத்தமாகி தூய்மையாகி பரிசுத்தமாகி எல்லா அம்சங்களிலும் யார் முழுமையாகி அல்லாஹ் ரப்பாக ஏற்று அவர் அதிலே உறுதியாக இருந்தார்களோ அவர்களால் தான் சொல்ல முடியும் ரப்பி அல்லாஹ் என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் என்னை பரிபாலித்தவன் அல்லாஹ் எனக்கு உணவளித்தவன் அல்லாஹ் என்னை காத்தவன் என்னை ஆதரவு வைத்தவன் என நம்பிக்கை வைத்திருந்தது அவன் மீதுதான் நான் அழைத்தது அவனைத்தான் நான் வணங்கியது அவனைத்தான் வணக்க வழிபாடுகள் அத்துணை தன்மைகளையும் அத்துணை வகைகளையும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செலுத்தி அவனுடைய வணக்க வழிபாட்டிலே வேறு யாரையும் கூட்டாக்காமல் சமமாக்காமல் இணையாக்காமல் சிறுக்கை கலக்காமல் அவன் ஒருவனை வணங்கினேன் இந்த ஏற்று இருந்தால் அவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அவனுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை எதுவாக இருந்தாலும் கேட்டவுடன் பதில் வரும் ரப்பி அல்ல என்னுடைய இறைவன் அல்ல அடிச்சு கேட்கப்படும் மார்க்கம் நீ வந்த வழி எது எந்த வழியிலே வந்தாய் ஆம் நாங்கள் நாங்கள் எல்லோரும் முஸ்லிம்களாகத்தான் பிறந்தோம் இஸ்லாமை தான் பின்பற்றினோம் முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்தோம் அதனால் எளிதாக சொல்லிவிடலாம் தீனியல் இஸ்லாம் நான் வந்த வழி நான் பின்பற்றிய மார்க்கம் இஸ்லாம் என்று முடியுமா என்ன என்று கூடியவர்களே இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இதில் முக்கியமான இரண்டாவது தூண் தொழுகை தொழுகையை மறந்து வாழ்ந்தால் கபூருடைய வாழ்க்கையில என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்ல வருவா தொழுகையை புறக்கணித்துக் கொண்டிருந்தால் காலை பதிலுடைய தொழுகையை மரணித்துக் கொண்டிருந்தால் பக்து தொழுகைகளை ஜமாத்தோடு பேணாமல் இருந்தால் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய தௌஹீதுக்கு பிறகு அல்லாஹ் ஹுரப்புல் ஆலமின் எதிர்பார்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடு

வருடம் பூர்த்தியானால் ஒவ்வொரு வருடமும் தன்னுடைய செல்வத்திலிருந்து இருந்து ஜக்காத்தை வெளியாக்கவில்லை என்றால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா ரமதான் மாதத்திலே வேண்டும் என்ற நோன்புகளை விட்டுக் கொண்டிருந்தால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா கண்ணியற்று கூறியவர்களே எது இஸ்லாம் பேரா இஸ்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் பாசிதா இஸ்லாம் கண்ணியற்று கூறியவர்களே அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட கடமைகள் அல்லாஹுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் இது இஸ்லாம் இதை பின்பற்றி முழுமையாக உள்ளத்தாலும் மனதாலும் ஏற்று தங்களுடைய செயல்பாடுகளால் வெளிப்படுத்தி உண்மையான முஸ்லிமாக யார் இந்த பூமிகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக அவர்கள் சொல்லுவார்கள் தீனியல் இஸ்லா என்னுடைய மார்க்கம் நான் வந்த வழி அல்லாஹ் இந்த பூமிகளை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த பூமியிலே பொருந்தி கொண்ட இஸ்லாம் அடுத்து கேட்கப்படும் فيقولان له ما هذا الرجل الذي بعث فيكم فيقول உங்களுக்கு அனுப்பப்பட்டாலே ஒரு தூதர் அவர் யார் அவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் அவர் எப்படிப்பட்டவர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லு அலஹி வசல்லம் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி

மிகப்பெரிய குழப்பங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படும் இந்த அல்லாஹ் அமுல அலமின் யாருடைய வழிமுறையை புறக்கணித்தால் அவர்களுக்கு அல்லாஹ் ரம்முல அலமின் தோல்வியை இழுவை கொடுப்பான் உமயூத்து அல்லாஹா அரசூலா ஃபக்கத்து சாஜனா அபூமா யார் அல்லாஹையும் அல்லாஹோடு சேர் சேர்ந்த தூதரையும் முகம்மது ரசூலுல்லாஹ் செல்லல்லாஹ் வலகிவர் செல்லும் அவர்களையும் பின்பற்றினால் மகத்தான வெற்றி அவர் அரை அடைந்து விடுவார் என்று யாரை அல்லாஹு மூல அளவின் தூதராக அறிமுகப்படுத்துகின்றானோ அந்த தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் செல்லல்லாஹ் வலகுவர் செல்ல கூட முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக இருந்தார் முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாகி தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய வியாபாரத்திலே தங்களுடைய தொழிலிலே தங்களுடைய மனைவி இடத்திலே தங்களுடைய குழந்தைகளிடத்திலே தங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே யார் இந்த முகமதுல்ல செல்லமாக வாழ்ந்தார்களோ

الله أكبر عدت فيقولان له وما علمك فيقول قرأت كتاب الله آمنت به وصدقت فينادي مناد في السماء وانا ترد عليك بورو أن صدق عبدي إن أن أمي كورنان أن صدق عبدي إن أن أمي كورنان فأفرشوه من الجنة வன் பிசுகுமினல் ஜென்னா வன் இழல் ஜென்னா அவனுக்கு சொர்க்கத்துடைய ஆடையை அனுபவியுங்கள் சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் சொர்க்கத்தின் வாசலை அவனுக்கு நீங்கள் சிறந்து வையுங்கள் கபூர் விசாலமாகட்டும் அதற்கு பிறகு அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து நறுமணம் வர தொடங்கும் பொழுது தம்பூதலமை நரகத்தை காட்டுவான் நரகம் காட்டப்படும் நரகத்துடைய ஜுவாலைகள் காட்டப்படும் நரகத்திலே மனிதன் அனுபவிக்க கூடிய வேதனைகள் காட்டப்படும் நரகத்துடைய அத்துணை துன்பங்களும் அவன் கண்களுக்கு முன்னால் காட்டப்படும் ஏன் ஒன்று அல்லாஹுடைய சூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லாஹ் வலைவ செல்லம் சொன்னார்கள் என்ற அறிவிப்புக்காக ஒவ்வொரு மனிதனுக்கும் நரகத்திலே ஒரு இடம் சொர்க்கத்திலே ஒரு இடம் அவன் நல்ல அமல்கள் செய்தால் அவனுக்கு இடம் கன்ஃபார்ம் இது ரிஜெக்ட் செய்யப்படும் இல்லை என்றால் இங்கே கன்ஃபார்ம் ஆகும் அது ரிஜெக்ட் செய்யப்படும் இரண்டாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க இருக்கின்ற அருளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் இதில் இருந்து அல்லாஹ் அவனை பாதுகாத்திருக்கின்றான் எந்த துன்பத்தில இருந்து அவனை அல்லாஹ் காத்திருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நரகத்தை அல்லாஹ் ரப்பூலால் அபி திறந்து காட்டி மூடுவான். சுப்ஹானல்லாஹி ரப்பில ஆலமீன். அடுத்து அவனுடைய அமல்கள் எல்லாம் உனக்கு முன்னால் உருவமாக காட்டப்படும். அப்பொழுது சொல்வான் அத்திமிஸ்ஆ. நாம் கௌனூமத் அல்ஆரூத் ஒரு புதுமகன் தூங்குவது போல உறங்கு என்று சொன்னவுடன் சொல்லுவான் ஏன் உறக்கம் அத்திமிஸ்ஆ மறுமையை ஏற்படுத்துங்கள் இப்போது ஏன் ஏதோ சில இன்பங்கள் தான் எனக்கு சொர்க்கத்தில் இருந்து கிடைக்கிறது முழு இன்பத்தையும் அனுமதிக்க வேண்டும் சொல்லுவார்கள் மனிதார் இப்போதெல்லாம் உனக்கு கிடைக்காது நீ தூங்கு அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்துவார் அந்த மனிதன் தூங்குவதற்கு தயாராவான் மறுமை வரி அவனுக்கு உறக்கம் தான்